உதயநிதி துணை முதல்வரானால் திமுக தோல்வி அடையுமா? இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் அப்போதைய ஆளும் கட்சியான காங்கிரஸ் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சியை அமைத்தது. தமிழகத்தில் அப்போது திமுக குறைவான இடங்களை கைப்பற்றும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் இருபதற்கும் மேற்பட்ட தொகுதிகளை கைப்பற்றி திமுக தன்னை ஒரு வலுவாக இருப்பதாகவே காட்டிக்கொண்டது. அதாவது மாநிலத்தில் ஆளும் கட்சியாகவும் மத்தியில் கணிசமான எண்ணிக்கையில் எம்பிக்களை கொண்ட அசுர பலம் கொண்ட கட்சியாகவே திமுக உருவெடுத்து இருந்தது. இந்த நிலையில் இத்தகைய ஒரு அசுர பலத்தை அடைந்த பின்பு அடுத்தடுத்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் அது பெரிய அளவில் சலசலப்பை ஏற்படுத்தாது என்று கணக்கு போட்டு இருந்தார் கருணாநிதி. ஏற்கனவே பல பேரை ஓரங்கட்டி எம்ஜிஆர் தயவில் முதல்வர் நாற்காலியை பிடிப்பதற்கு தான் எவ்வளவு சிரமப்பட்டோம் என்று எண்ணிய கருணாநிதி தன்னுடைய மகன் ஸ்டாலினுக்கு அது போன்ற எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது என்று முதலிலிருந்தே கவனம் செலுத்தினார் என்று பொதுவாக வைக்கப்படும் குற்றச்சாட்டாகும். குறிப்பாக வைகோ அவர்கள் மீது கொலைப்பழி எல்லாம் சுமத்தி கட்சியை விட்டு நீக்கியதையும் அதைத் தொடர்ந்து அவர் திமுகவில் ஒரு செங்குத்தான பிளவை உருவாக்கிய கட்சியை உடைக்கும் அளவுக்கு சென்றதையும் வரலாறு அவ்வளவு சீக்கிரம் மறந்துவிடாது. இந்த அனைத்து நகர்வுகளும் ஸ்டாலினுடைய ரூட்டை கிளியர் செய்வதற்காக மட்டுமே கருணாநிதி செய்தார் என்பது திமுகவுக்கு எதிராக வைக்கப்படும் பலமான குற்றச்சாட்டுகளில் ஒன்றாகும். எனத்தான் வைகோவை கட்சியிலிருந்து தூர வைத்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்று வரை அசுர பலத்தில் மாநிலத்தில் ஆட்சியை அமைந்திருந்தாலும் தனக்கு பிறகு ஸ்டாலின் தான் என்பதை பட்டவர்த்தனமாக அறிவிக்க திணறிக் கொண்டிருந்த கருணாநிதி அவர்கள் மாநிலத்தில் ஆட்சி போய்விடுமோ என்ற பயத்தில் மத்தியில் பாஜகவுடனும் கூட்டணியை வைத்திருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்றில் மக்கள் திமுகவை மொத்தமாக நிராகரித்து வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள். இரண்டாயிரத்தி நான்கில் நாற்பதற்கு நாற்பது என்று மத்தியில் பலமான துறைகளை பெற்ற பிறகும் மாநிலத்தில் ஆட்சியே இல்லையே என்ற ஒரு கவலை இருந்தது. இரண்டாயிரத்தி ஆறில் ஆட்சியை பிடித்தது என்னவோ மைனாரிட்டி ஆட்சிதான். ஆனால் உடனடியாக திமுகவில் குடும்ப பிரச்சனை என்பது உச்சத்தை அடைந்திருந்தது. திமுகவுக்கு அடுத்த வாரிசாக யார் வர வேண்டும் என்ற மறைமுக மோதலில் மதுரையில் தினகரன் அலுவலகம் சூறையாடப்பட்டு அப்பாவி மூன்று ஊழியர்கள் உயிரிழந்தார்கள். நிலைமை கைமீறி போனதை உணர்ந்த கருணாநிதி அவர்கள் உடனடியாக திமுகவின் அடுத்த கட்ட வாரிசை அறிவித்தாக வேண்டும் என்ற முடிவில் உறுதியாக இருந்தார். தேர்தலுக்கு முன்பே அடுத்த கட்ட வாரிசை அறிவித்துவிட்டால் குடும்ப சண்டை மீண்டும் புதிய உச்சத்துக்கு சென்று விடலாம், இல்லையென்றால் மக்களின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடப்பதால் அது முடிந்தவுடன் வாரிசை அறிவித்து விடலாம் என்ற கணக்கு போட்டு அதன் பிறகு இரண்டு வருடம் கழித்துதான் சட்டமன்ற தேர்தல் வருகிறது என்பதால் மக்கள் இந்த விஷயங்களை எல்லாம் மறந்துவிட்டு மீண்டும் திமுகவிற்கு வாக்களித்துடுவாங்க என்று எண்ணியிருந்தார் கருணாநிதி. நாடாளுமன்ற தேர்தலில் அதிக தொகுதிகளை கைப்பற்றியவுடன் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் திமுகவின் பலம் கூடியது. உடனே அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வேகம் எடுக்க ஆரம்பித்தன. வழக்கம் போல மூன்றாம் நான்காம் கட்ட நபர்களை வைத்து ஸ்டாலின் அவர்களுக்கு பொறுப்பு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. கூடுதல் பொறுப்புகளை கவனிக்க ஏதுவாக ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டது. ஆக வைகோ போன்ற செயல் வீரர்களை எல்லாம் ஓரம் கட்டி வைத்து ஒதுக்கி வைத்துவிட்டு ஸ்டாலின் தான் தன்னுடைய ஆஸ்தான அரசியல் வாரிசு என்றும் வாரிசுகள் நியமிக்க திமுக ஒன்றும் சங்கர மடம் இல்லை என்று முன்பு கூறியதை மாற்றும் வகையில் என்னுடைய மகன், பிறகு அவருடைய மகன், இன்று அவருடைய மகன் என்று வாழையடி வாழையாக திமுகவில் குடும்ப அரசியல் மட்டுமே நடக்கும் என்பதற்கான முதல் புள்ளியை துவங்கி வைத்தார் கருணாநிதி. அப்போது கூட மன்னராட்சி காலத்தை போலவே மகன்களுக்கு மட்டுமே பட்டாபிஷேகம் நடைபெறும் என்றும் மகள்களுக்கு பட்டாபிஷேகம் நடைபெறாது என்பதையும் உறுதி செய்தவர் கருணாநிதி. கருணாநிதிக்கு மகள் இருந்தபோதும் மகனுக்குத்தான் முக்கியத்துவம், ஸ்டாலினுக்கு மகள் இருந்தபோதும் மகனுக்குத்தான் முக்கியத்துவம். இப்போது இணைய உடன்பிறப்புகள் எல்லாம் உதயநிதிக்கு பிறகு நிம்மதிதான் வர வேண்டும் என்று சிலகாகித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், பெண்ணுரிமை எல்லாம் வெறும் ஏட்டில்தான் என்பதை முதன் முதலில் கருணாநிதி அவர்களே சூசகமாக தெரிவித்து விட்டார். சரி, இப்போது நிகழ்காலத்திற்கு வருவோம். இரண்டாயிரத்தி பதினேழு படு தோல்வி அடைந்து ஆட்சியை பறிகொடுத்த திமுகவால் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு ஆட்சியின் பக்கமே வர முடியல. ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு ஆறு மாதத்தில் தேர்தல் வரும், ஆறு மாதத்தில் தேர்தல் வரும் என்று இன்ஸ்டால்மெண்டல் எக்ஸ்டென்ஷன் வாங்கி கொண்டிருந்தார் ஸ்டாலின். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இருபதற்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடந்தபோது கூட தப்பித்தவறி திமுக ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது என்று மக்கள் அதிமுகவிற்கே தேவையான தொகுதிகளை கொடுத்தார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒரே ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் கூட ஜெயிக்க முடியாமல் நாற்பது தொகுதிகளிலும் மண்ணை கவியிருந்தது திமுக. ஸ்டாலினை வாரிசாக அறிவித்ததற்கு பிறகு அடுத்தடுத்த தேர்தல்களில் படு தோல்வியை சந்தித்து சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி அந்தஸ்தில் கூட அமர முடியாத அளவுக்கு வீழ்ச்சியை சந்தித்தது திமுக. நாற்பதற்கும் நாற்பது தொகுதிகளிலும் கைப்பற்றிய மத்தியில் பலமான அமைச்சரவையில் சண்டை போட்டு பெருமளவுக்கு யானை பலத்தோடு இருந்த திமுக நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே ஒரு தொகுதியை கூட ஜெயிக்க முடியாமல் தோற்று இருந்தது. இப்போது இரண்டாயிரத்தி ஆறை போலவே மாநிலத்தில் திமுகவின் ஆட்சி அமைய இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டை விட மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பாராளுமன்ற தேர்தலில் ருசித்திருக்கிறது திமுக. விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் கூட முடிந்துவிட்டது. ஆக கரண்ட் பில்லை ஏற்றிய கையோடு உதயநிதியை அரியணையில் ஏற்ற பார்க்கிறார் ஸ்டாலின் என்ற கேள்வியும் சேர்ந்தே எழுந்துள்ளது. இது பற்றிய கேள்வி ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு ஸ்டாலின் அவர்களிடம் கேட்கப்பட்ட போது அதெல்லாம் தேவையற்ற பேச்சுகள் என்ற ரீதியில் புறந்தள்ளினார் ஸ்டாலின். ஆனால் ஆகஸ்ட் மாதம் அவர் அமெரிக்கா செல்வதற்கு முன்பு சார்பு நிச்சயமாக தன் சார்பாக உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என்ற செய்திகள் பலமாக அடிபட உதயநிதி ஸ்டாலின் அளவுக்கு வெகு விரைவில் திமுகவின் ஏணிகளில் ஏறிய ஒருவரை நாம் எங்குமே பார்க்க முடியாது. சேப்பாக்கம் தொகுதிக்கான எம்எல்ஏ கேண்டிடேட்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டது எப்படி என்று உதயநிதி அவர்கள் விளக்கியதே அதற்கு சான்று. ஸ்டாலினை வாரிசாக அறிவிப்பதற்கு கருணாநிதி தாமதமாக்கியதை போல உதயநிதிக்கு நேன்றுவிடக்கூடாது என்பதில் ஸ்டாலின் கவனமாக இருக்கிறார் என்பதை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பே உதயநிதி துணை முதல்வராக்கிவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கவிருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு அதன் வீரியம் குறைந்துவிடும் என்று ஸ்டாலின் கணக்கு போட்டு இருக்கலாம். ஆனால் நாம முன்பு படித்த வரலாறு வேற மாதிரி இல்ல இருக்கு. திமுக மீண்டும் அதே தவறை செய்கிறதா, இல்லை மக்கள் உதயநிதியை ஏற்றுக்கொள்வார்களா? உங்க கருத்துக்களை சொல்லுங்க.